அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டின் வரைபடம் அமைக்கும் பொழுது அதில் உபயோகப்படுத்தப்படும் வீட்டின் அளவுகளை வாஸ்து சாஸ்திர பலன்களின்படி ஆறு முதல் நூறு அடி வரை எந்தெந்த அளவுகளை எல்லாம் உபயோகப்படுத்தலாம் அல்லது எந்தெந்த அளவுகளை எல்லாம் தவிர்க்கலாம் என்பதை மிக தெளிவாக காணலாம். பொதுவாக வீட்டின் வரைபடம் அமைக்கும் பொழுது வீட்டின் ஹால், பூஜை அறை, சமையலறை, படுக்கையறை போன்ற அறைகளில் உள்பக்க அளவிற்கு மட்டும்தான் வாஸ்து சாஸ்திர அளவுகளை உபயோகப்படுத்தி அமைக்க வேண்டும். அதாவது மனையடி சாஸ்திர அளவுகள் என்பது ஒரு அறையின் உள் அளவு அல்லது சுவரின் உள்பக்க அளவுகள் ஆகும். அதாவது வால், இன்னர் டு இன்னர் அளவுகளை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சுவரின் அளவுகளான நாலரை இன்ச் மற்றும் ஒன்பது இன்ச் அளவுகள் இதில் சேராது. ஆனால் வீட்டின் அளவை மொத்தமாக அளவிடும் பொழுது சுவரின் அளவு சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது பில்டிங்கின் அவுட்டர் டு அவுட்டர் கணக்கிடும்போது பில்டிங்கின் வெளிப்புற சுவரின் அளவு சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதில் குறிப்பிட்டுள்ள ஆறு முதல் நூறு அடி வரை உள்ள நல்ல வாஸ்து அளவுகளை உபயோகப்படுத்தி வீட்டின் உட்புற அளவையும் கட்டிடத்தின் வெளிப்புற அளவையும் அமைத்துக் கொள்ளலாம். மேலும் அடுத்ததாக இதில் குறிப்பிட்டுள்ள அளவுகளின்படி வீட்டின் உட்புற அளவாகவோ கட்டிடத்தின் வெளிப்புற அளவாகவோ அமைப்பதை தவிர்க்கவும். உதாரணமாக ஒரு அறையின் உள்ளளவு பத்து அடி நீளம், பதினொன்று அடி அகலம் என்றால் அது ஒரு நல்ல வாஸ்து அளவு. ஆனால் ஒன்பது அடி நீளம், பத்து அடி அகலம் என்றால் அது தீய பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன் என்றால் ஒன்பது அடியில் அகலமோ நீளமோ இருந்தால் வீட்டில் துன்பம் உண்டாகும் என்று மனையடி சாஸ்திரம் கூறுகிறது. ஒருவேளை நம்மிடம் உள்ள இடத்திற்கு சரியாக இந்த அளவு வராத நிலையில் மூன்று, ஆறு அல்லது ஒன்பது அங்குலமாக வீட்டின் அளவுகளை கூடுதலாக அல்லது குறைவாக அமைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக ஒன்பது அடிக்கு பதிலாக எட்டு அடி ஒன்பது இன்ச் அல்லது ஒன்பது அடி மூன்று இன்ச் அல்லது ஒன்பது அடி ஆறு இன்ச் என அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக வீட்டில் உபயோகப்படுத்தப்படும் அளவுகளைப் பொறுத்து அதன் மனையடி சாஸ்திர அளவுகளின் பலன்களை காணலாம். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஆறு அடியாக இருந்தால் வீட்டில் நன்மைகள் உண்டாகும். பொன் பொருள் சேரும். யோகம் உண்டாகும். இறைவனின் அருள் வந்து சேரும். மேலும் குல தெய்வ வழிபாடு சிறப்பாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஏழு அடியாக இருந்தால் வீட்டில் தரித்திரம் உண்டாகும். கடன் மற்றும் நோய் வந்து சேரும். வரவுக்கு மேல் செலவு வந்து கடன் சேரும். வறுமை அதிகமாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு மிகுந்த பாக்கியம் உண்டாகும்.
மேலும் அவர்களுக்கு தெய்வம் உதவி செய்யும். செல்வம், இன்பம், பதவி மற்றும் அதிகாரம் வந்து சேரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் ஒன்பது அடியாக இருந்தால் வீட்டில் துன்பம் வந்து சேரும். அவரவர் வாழ்க்கை துணைவரோடு பிணக்கு மற்றும் சலிப்புகள் உண்டாகும். தோல்விகள் தொடர்கதையாகும். துன்பம் வரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பத்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு அனைத்து செல்வமும் வரும். கால்நடைகள் மற்றும் செல்வம் பெருகும். வேளாண்மை செழிக்கும். அறுசுவை உணவு உண்ணலாம். எதிர்பாராத பொருள் வரவு உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதினொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு பிள்ளைப்பேறு உண்டாகும். எந்த காரியமும் துணிந்து செய்து எளிதில் வெற்றி பெறலாம். செழிப்பான வாழ்வு பெறலாம். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பன்னிரண்டு அடியாக இருந்தால் அவர்கள் சேர்த்து வைத்த செல்வங்கள் அழியும் நிலை ஏற்படும். ஏழ்மையின் எல்லையைக் காண நேரும். எந்த காரியமும் வெற்றி பெறாது. தகுதி இருந்தாலும் வேலை கிடைக்காது. வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதிமூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே ஏற்படாது. பகை மற்றும் பொருள் இழப்பு ஏற்படும். சேர்த்து வைத்த செல்வங்கள் காணாமல் போகும். நோய்கள் உண்டாகும். துயரங்கள் வந்து தாக்கும். தோல்விகள் உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதினான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே ஏற்படாது. தொடர்ந்து கவலை மற்றும் ஆபத்து வரும். மேலும் அந்நியர்களால் இடைஞ்சல் ஏற்படும். தூக்கம் வராது. சபலம் மற்றும் ஏக்கம் வரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதினைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே ஏற்படாது. அவர்களுக்கு செல்வம் சேராது, பாவம் மட்டுமே சேரும். வறுமை சூழ்ந்து கொள்ளும். எதிரிகளால் துன்பம் ஏற்படும். மன வருத்தம் சேரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதினாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு மிகுந்த செல்வம் சேரும். அவர்களின் பகை நீங்கும். செல்வம், பொருள் மற்றும் மகிழ்ச்சி மலை போல் பெருகும். புகழ் தேடி வரும். பகை நீங்கும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதினேழு அடியாக இருந்தால் அவர்கள் அரசனைப் போல் வாழ்வார்கள். அவர்கள் எடுக்கும் காரியம் ஜெயம் உண்டாகும். வெற்றி வந்து சேரும். தொழில் சிறப்பாக நடக்கும் மற்றும் போட்டியாளர்கள் தானாக வந்து பணிவர். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பதினெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே ஏற்படாது. அனைத்தையும் இழப்பர். பெண்களுக்கு நோய் ஏற்படும்.
செலவு கட்டுப்படுத்த முடியாமல் போகும். மற்றவர்களாலும் பொன் மற்றும் பொருட்களுக்கு ஆபத்து நேரிடும். மனவேதனை தரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் பத்தொன்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே ஏற்படாது. செல்வங்கள் காணாமல் போகும். எப்பொழுதும் கவலையும் சோகமும் குடியேறும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபது அடியாக இருந்தால் அவர்களுக்கு ராஜயோகம் வரும் மற்றும் இன்பம் பெருகும். தொழில் மற்றும் வியாபாரம் தடையின்றி நடக்கும். வருமானம் மற்றும் லாபம் பெருகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். பால் பாக்கியம் உண்டாகும் மற்றும் பசுவிருத்தி பெருகும். அனைத்தும் வெற்றியாகும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்திரண்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. பகைவர்கள் அஞ்சும் நிலை உண்டாகும். எவரும் குறை சொல்ல முடியாத வாழ்வு அமையும். சுய கௌரவம் பெருகி எவருக்கும் பணிய வேண்டியிருக்காது. பழிகள் விலகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே ஏற்படாது. நோய் மற்றும் கலக்கம் ஏற்படும். துன்பம் மற்றும் துயரம் ஏற்படும். நிம்மதியை தேடினாலும் கிடைக்காது. உயர முயற்சித்தால் முடியாது. உறவினர்கள் பகை கொள்வர். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தி நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. ஆயுள் மற்றும் சேமிப்பு குறையும். நோய் மற்றும் கவலை ஏற்படும். முயற்சிக்கேற்ற வெற்றியும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்காது. சேமிப்பு காலியாகும். அனைத்து காரியமும் பாதியிலேயே நிற்கும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. பெண்களுக்கு நோய் ஏற்படும். துணைவரால் துன்பம் நேரிடும். பிரிவு தரும். இல்லறம் நல்லறம் ஆகாது. தெய்வம் உதவாது. வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. அவர்களின் செல்வம் பெருகும். ஆனால் அமைதி இருக்காது. பொன்மகள் தேடி வருவாள். பொருள் செழிக்கும். யோகம் பெருகும். வாழ்வில் இன்பமே வரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தேழு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. அவர்களுக்கு மிகுந்த செல்வம் வரும். அவர்களுக்கு தகுதிக்கேற்ற பதவியும் பதவி உயர்வும் வரும். நல்ல மனிதர்களின் தொடர்பும் உதவியும் வரும். பெயர் புகழ் சிறப்பாக இருக்கும். செல்வம் பெருகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் இருபத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. அவர்களுக்கு மிகுந்த செல்வம் வரும். தெய்வ அருள் நிச்சயம் உண்டு.
வெற்றி நிச்சயம் உண்டு. தெய்வ பலன் பெருகும். நிறைவான வாழ்வு ஏற்படும். வேதனைகள் விலகும். தோல்விக்கு மூடு விழா நடக்கும். எவரும் நட்பு கொண்டாடுவர். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் இருபத்தொன்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. அவர்களுக்கு செல்வம் மற்றும் பால் பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கை வளம் பெறும். உயர்வான அந்தஸ்து கிடைக்கும். கால்நடை மற்றும் விவசாயம் விருத்தியாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. அவர்களின் வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் கடாட்சம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கும். யோகம் நிரந்தரம் ஆகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டு. இறையருள் உண்டாகும். மிகுந்த புகழ் கிடைக்கும். உயர்வான நிலை அடையலாம். நல்லவர்களே நண்பர்கள் ஆவர். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்திரண்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டு. கடவுள் அருள் உண்டு. ஆனாலும் வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். இதுவரை இழந்தவைகளை இனிமேல் பெறலாம். பொது நலச்சேவையில் புகழ் கிடைக்கும். எவரையும் வசப்படுத்தும் ஆற்றல் உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டு. செல்வம் பெருகும். குடி உயரும். செல்வாக்கு பெருகும். எல்லோரிடமும் அன்பு பிறக்கும். வருவாய் அதிகரிக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்தி நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு தீமை உண்டாகும். மேலும் அவர்கள் வீட்டை விட்டு செல்லும் நிலை உண்டாகும். முன்னோர்கள் சேர்த்து வைத்த பெயரும் செல்வமும் குறையும். பிரச்சனைகள் மற்றும் அவமானம் அடைய நேரிடும். தீய பலனே நடக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்தைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மேலும் அவர்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். தொழிலில் வெற்றி உண்டாகும். எல்லோரிடமும் பாராட்டு கிடைக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்தாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு மத்தியம பலன்தான் உண்டாகும். உயர்வான பதவி கிடைக்கும். வீரத்தீரச் செயல்கள் செய்ய நேரிடும். வாழ்க்கையில் புகழ் உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் முப்பத்தேழு அடியாக இருந்தால் அவர்களுக்கு லாபம் உண்டு. இன்பம் உண்டாகும். பண்ணை தொழில் மேன்மை பெற்று கால்நடை விருத்தி அதிகமாகும். காரியத்தில் வெற்றி உண்டு.
வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் முப்பத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மேலும் அந்த வீடு கெட்ட சக்திகளின் உறைவிடமாக இருக்கும். இன்னல்கள் ஏற்பட்டு ஏழ்மை நிலை கொள்ளும். எதிலும் தடங்கல் மற்றும் இழுபறி நிலைதான் ஏற்படும். எந்த காரியமும் செய்ய இயலாது. வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் முப்பத்தொன்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு அனைத்து நன்மைகள், சுகம் மற்றும் இன்பம் உண்டாகும். பொருள் நிலைக்கும். பொது இடத்தில் மரியாதை கிடைக்கும். அமைதியான வாழ்வு அமையும். நல்ல புத்திரர்கள் கிடைப்பார்கள். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மேலும் வெறுப்பு உண்டாகும். எல்லா வேலையும் பாதியிலேயே நிற்கும். எடுத்த காரியங்கள் நிறைவேறாமல் போகும். இடைஞ்சல்கள், எதிர்ப்புகள் மிகுந்து இருக்கும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு செல்வம் பெருகும், இன்பம் உண்டாகும். மேலும் அவர்களுக்கு தொழில் சிறப்பாக நடந்து பொன் பொருள் மிகும். கொடுக்கல் வாங்கல் நன்றாக நடக்கும்.
வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தி இரண்டு அடியாக இருந்தால் அவர்களின் வீட்டில் லட்சுமி குடியிருப்பாள். அவர்களுக்கு வாழ்வில் சகலமும் கிடைக்கும். அன்பு நடமாடும் கலைக்கூடமாக குடும்பம் இருக்கும். இல்லாமையே இருக்காது. வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இருக்காது. எதிலும் ஏமாற்றம் கிடைக்கும். ஒரு அடி உயர்ந்தால் பல அடி சறுக்கும். தடை மட்டுமே உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தி நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகும். ஏக்கம்தான் மிஞ்சும். துன்பம், துயரம், நோய்கள் உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு சகல பாக்கியம் உண்டாகும். மிகுந்த பொருள் கிடைக்கும். புகழ் பெருகும். நன்மைகள் கிடைக்கும். மகாலட்சுமியே குடியிருப்பாள். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மற்றும் வறுமை குடிபெயரும். எந்த பெரிய காரியமும் செய்ய முடியாது. வேதனை பெருகும். முடியப் போகிற காரியங்கள் முடியாமல் போகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தேழு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மற்றும் வறுமை மிகும். சேமித்த பொருள் செலவழிந்து போகும். வரவு நின்று போகும். கடன் சுமை ஏறும். கவலை தரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நெருப்பு சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். தீ விபத்து நடக்கும். வறுமை மிகும். பகைவர்கள் துன்பத்தை உண்டாக்குவார்கள். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் நாற்பத்தொன்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. திருட்டு நடக்கும். அவமானங்களை எதிர்கொள்ள நேரிடும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பகை தண்டனை உண்டாகும்.
வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு பால் பாக்கியம் உண்டாகும். ஆனால் காரியங்கள் அப்படியே நிற்கும். உற்றார் உறவினர்களின் தொல்லை தாங்க முடியாது. வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. மேலும் துன்பம் மற்றும் வழக்குகள் ஏற்படும். வழக்குகளில் அடிதடி நிலை ஏற்பட்டு தொல்லைகள் ஏற்படும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்திரண்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு தானியம் பெருகும். விவசாயம் லாபம் தரும். மகசூல் சிறப்பாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. மேலும் வீண்விரயம் மற்றும் செலவுகள் ஏற்படும். சேமித்த பொருள் செலவழிந்து போகும். பெண்களால் அவமானமும் பிரச்சனையும் நேரிடும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தி நான்கு அடியாக இருந்தால் வீட்டில் லாபம் பெருகும். செல்வம் மற்றும் செல்வாக்கு பெருகும். வருவாய் அதிகரிக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. உறவினரிடம் விரோதம் உண்டாகும். சுற்றத்தாரிடமும் பகை மற்றும் சண்டைகள் உண்டாகும். கொடுமையான சம்பவங்கள் நடக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தாறு அடியாக இருந்தால் வீட்டில் புத்திரர்களால் பலன் உண்டாகும். ஏழு தலைமுறைக்கும் நலம் உண்டாகும். நன்மைகள் நடக்கும். பெருமையும் புகழும் நிரந்தரமாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தேழு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. மகப்பேறு உண்டாவது தடைப்படும். புத்திர தோஷம் உண்டாகும். வாழ்க்கைத் துணையுடன் மோதல் பிரிவு ஏற்படும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. வீட்டில் விரோதம் ஏற்படும். எதிர்பாராத செலவு மற்றும் இழப்பு ஏற்படும். துயரமும் துன்பமும் நிரந்தரமாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் ஐம்பத்தொன்பது அடியாக இருந்தால் பொதுவாக நன்மை தீமை அதிகம் இல்லாத மத்தியம நிலை. கஷ்டப்பட்டு சேர்த்த பொருள் தீய வழியில் காணாமல் போகும். முகம் வாட்டத்துடன் இருக்கும். எதுவும் நடக்காமல் ஏக்கம்தான் மிஞ்சும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபது அடியாக இருந்தால் அவர்களின் வீட்டில் பொருள் விருத்தி இருக்கும். தொழில் சிறப்பாக நடக்கும். திரவியங்கள் சேரும். தொட்டதெல்லாம் துலங்கி நன்மைகள் சேரும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. வீட்டில் பகை ஏற்படும். கலவரம் உண்டாகும். மனதில் அமைதியே இருக்காது. பிறரிடம் அடிமையாக நேரிடும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்திரண்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. வீட்டில் வறுமை ஏற்படும். மேலும் வருத்தம், வாட்டம் மற்றும் வீண்விரயம் ஏற்படும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் குடிபெயரும். பொன் பொருள் விருத்தியடையும். போற்றத்தக்க வாழ்வு அமையும். நல்லோர்கள் ஆதரவு கிடைக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தி நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் சகல சம்பத்தும் உண்டு.
பரிசுகள் மற்றும் பட்டங்கள் கிடைக்கும். பதவிகள் தேடி வரும். புகழ் உண்டாகும். அரசு உதவி பூரண மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை நடக்கும். அரசாங்க ஆதரவு உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. பெண்களுக்கு இல்லற வாழ்வு கசக்கும். மேலும் வாழ்க்கைத் துணையிடம் பரிவு மற்றும் பாசம் இருக்காது. பிரச்சனைகளை உண்டாக்கி மனைவி பிரிந்து செல்வாள். மேலும் இல்லற வாழ்வு கசக்கும்.
வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை உண்டாகும். புத்திர பாக்கியம் ஏற்படும். மன அமைதி, மகிழ்ச்சியான சூழ்நிலையை உண்டாக்கும். பொன் பொருள் விருத்தி ஆகும். புகழ் பெருகும். எல்லா நன்மையும் உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தேழு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. வீட்டில் பயம் நிலைத்திருக்கும். திருடர்களால் தொந்தரவு ஏற்படும். தீய சக்திகள் குடியேறும். பேய் பிசாச்சு தாண்டவமாடும். வஞ்சகர் துன்பம் தருவர். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் பொருள் லாபம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் நடக்கும். துறவிகள் தொடர்பு மற்றும் ஆன்மீகவாதிகள் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராமல் பொருள் வரவு நடக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் அறுபத்தொன்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை இல்லை. வீட்டில் நெருப்பினால் சேதம் உண்டாகும். புகழ் சேதமாகும். தீயோரால் துன்பம் உண்டாகும். செல்வம் குறையும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபது அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் நன்மைகள் உண்டாகும். சென்ற இடமெல்லாம் சிறப்பும் மரியாதையும் உண்டாகும். செல்வம் தாராளமாக வந்து சேரும். தொண்டு செய்து புகழ் பெறலாம். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் யோகம் உண்டாகும். செல்வம் கொழிக்கும். நல்லவர்கள் ஆதரவு கிடைக்கும். அனைவரின் பாராட்டையும் பெறலாம். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்திரண்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் யோகம் மற்றும் பாக்கியம் உண்டாகும். அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். ஆடம்பர வாழ்வு கிடைக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மேலும் வம்ச விருத்தி தடைப்படும். சுற்றத்தார்க்கு செலவழித்தே ஏழையாக நேரிடும்.
புகழ், பொருள் விரயமாகும்.
வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தி நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் அதிகப்படியான அபிவிருத்தி ஏற்படும். பரிசுகள் மற்றும் பட்டங்கள் கிடைக்கும். பதவி கிடைக்கும். பலரும் பாராட்டுவார்கள். பொன் மற்றும் பொருள் சேர்க்கை நடக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தைந்து அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மேலும் சேமிப்பு காலியாகும். கெட்ட பெயரே கிடைக்கும். அன்பு மனதிலிருந்து வெளியேறும். அல்லல் சேரும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மற்றவர்களிடமிருந்து உதவியே கிடைக்காது. பயம் உண்டாகும். எதிரிகளால் தீமை விளையும். எவர் உதவியும் கிடைக்காது. பயமே வாழ்க்கை ஆகும். புத்திர பாக்கியம் குறைவு. வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தேழு அடியாக இருந்தால் வீட்டில் அதிகப்படியான செல்வச் செழிப்பு உண்டாகும். தேவையான பொருட்கள் கிடைக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை துன்பம் வந்தாலும் சமாளிக்க முடியும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. புத்திர பாக்கியம் குறைவு. எதிர்காலம் சூன்யம் ஆகும். அவமானங்கள் நேரும். இன்னல்கள் வரும். வாரிசுக்கு தீங்கு உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எழுபத்தொன்பது அடியாக இருந்தால் வீட்டில் கன்றுகள், காளைகள் போன்ற அனைத்து கால்நடைகளும் பெருகும். பால் தொழில் நன்மை தரும். பண்ணைத் தொழில் சிறப்பாக இருக்கும். எல்லோரும் பாராட்டும் தன்மை ஏற்படும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எண்பது அடியாக இருந்தால் வீட்டில் லட்சுமி தேவி வாசம் செய்வாள். சுகபோக வாழ்வு கிடைக்கும். யோகம் நிறைந்த மகிழ்வான வாழ்வு உண்டாகும். சொகுசு வாழ்வு அமையும். மங்கையர் உறவு நன்மை உண்டாக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எண்பத்தொன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. ஆபத்து உண்டாகும். இடி விழும். விபத்து உண்டாகும். செல்வம் மற்றும் பொருள் நஷ்டமாகும்.
வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எண்பத்திரண்டு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. இயற்கையால் சேதம் உண்டாகும். மேலும் மழை, வெயில், காற்று மற்றும் தீயால் தீமை உண்டாகும். தோஷம் உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எண்பத்தி மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. மரண பயம் உண்டாகும். சுகமில்லாத வாழ்வு அமையும். வீடு பாழடையும். ஏழ்மை குடியேறும். இன்னல்கள் சூழ்ந்து இருக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எண்பத்தி நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு வீட்டில் சவுக்கியம் பெருகும். ஏற்றம் உண்டாகும். எதிர்பாராமல் உதவியும் நன்மையும் உண்டாகும். வருவாய் மற்றும் பதவி உயரும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் எண்பத்தைந்து அடியாக இருந்தால் அவர்கள் செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். அரசு பதவி கிடைக்கும். அரசாங்க நன்மைகள் வரும்.
சொந்த தொழில் மேன்மை தரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் எண்பத்தாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. இம்சைகள் ஏற்படும். ஆபத்து உண்டாகும். துன்பங்கள் தொடர்கதை ஆகும். தொல்லைகள் துயரங்கள் மிகும். பிறர் இகழ்வாக பேச நேரிடும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் எண்பத்தேழு அடியாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் பெருமை தரக்கூடிய உயர்வுகள் ஏற்படும். பிரயாணங்கள் அடிக்கடி நேரும். மேலும் பிரயாணங்கள் பெருமை தரும். எதிர்பாராத உயர்வுகள் உண்டாகும். வாகனங்கள் வாங்குவார்கள். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் எண்பத்தெட்டு அடியாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் சவுக்கியம் பெருகும். இறை அருள் கிடைக்கும். மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் எண்பத்தொன்பது அடியாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் மீண்டும் பல வீடுகள் கட்டுவார்கள். நல்வாய்ப்புகள் தேடி வரும். முன்னேற்றம் வரும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூறு அடியாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் யோகம் உண்டு. செல்வம் சேரும். சிறப்பான தன்மைகள் வந்து சேரும். அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றொன்று அடியாக இருந்தால் அவர்கள் அனைவரிடத்திலும் விசுவாசம் கொள்வார்கள். கல்வியில் சிறப்பான நல்ல பலன்கள் உண்டாகும். நல்லவர்களின் நேசமும் ஆதரவும் உண்டாகும். தெய்வ அருள் கிடைக்கும். காரியங்கள் ஜெயமாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றிரண்டு அடியாக இருந்தால் அவர்களின் வீட்டில் ஐஸ்வர்யம் சேரும். பரிசுகள், பட்டங்கள் கிடைக்கும். அரசாங்கம் மற்றும் ஆளும் கட்சியால் நன்மை உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூற்று மூன்று அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. வீடு மாற்ற வேண்டிய கட்டாயம் வரும். அரசாங்க தொந்தரவு மற்றும் தண்டனை உண்டாகும். அரசாங்க ஆணைகளுக்கு அடிபணிய நேரிடும். பல தேசங்கள் சென்று வாழ்வார்கள். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூற்று நான்கு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. வறுமை வீட்டை ஆளும். செல்வம் காணாமல் போகும். வறுமை ஏற்படும். நிம்மதி நிலை குலைந்து போகும். அந்நிய தேசத்தில் வசிக்கும் நிலை இருக்கும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றைந்து அடியாக இருந்தால் அவர்களின் வீட்டில் தனம் பெருகும். பொருள் மற்றும் புகழ் சேரும். பெரிய மனிதர்கள் மற்றும் செல்வம் படைத்தவர்களின் தொடர்பினால் நன்மைகள் உண்டாகும். வீட்டின் அளவு, நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றாறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையே இல்லை. அனைத்தும் அழியும் நிலை உண்டாகும். சேமிப்பு செலவழியும். ஆபரணங்கள் மற்றும் பொன் சேதம் ஆகும்.
திருடர்களால் தீமை ஏற்படும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றேழு அடியாக இருந்தால் அவர்களின் வீட்டில் செல்வம் பெருகும். கப்பல் வியாபாரம் செய்வார்கள். நீர் சம்பந்தமான வியாபாரம் நிலைக்கும். மேலும் வியாபாரம் செழித்து பொருள் விருத்தி அடையும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றெட்டு அடியாக இருந்தால் வீட்டில் நன்மைகள் உண்டாகும். அவர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். எல்லோரிடமும் நல்ல உறவு உண்டாகும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் தொன்னூற்றொன்பது அடியாக இருந்தால் அவர்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைக்கும். ராஜ்யம் ஆழ்வார்கள். கல்வியாளர்கள் மற்றும் செல்வந்தர்கள் உதவி கிடைக்கும். அரசாங்கத்தினால் நன்மை உண்டாகும். தலைமைத்துவமும் இருக்கும். வீட்டின் அளவு நீளம் அல்லது அகலம் நூறு அடியாக இருந்தால் அவர்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். வீட்டில் தெய்வ கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். சேமத்துடன் வாழ்வார்கள். எல்லா நலன்களும் விளையும். வீட்டில் பொன் பொருள் விருத்தி அடையும். இந்த வீடியோவில் உள்ள வாஸ்து மனையடி சாஸ்திர அளவீடுகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாஸ்து அளவுகள் தமிழ் என கமெண்ட் செய்து பின்வரும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.